ஹாய் எவ்ரிபடி, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இந்த வீடியோ இன்றைக்கி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறது வந்து ஒரு ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டான டாப்பிக்கு. ஸோ யூடியூப்பில் என்னோடய ஃபர்ஸ்ட் வீடியோ வந்து இவ்வளோ இம்பார்ட்டண்ட்டான டாப்பிக்கில் வந்து நான் பேசணும், ஏன்னா என்னோடய தாட்ஸ் வந்து நான் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்களும் உங்களுடைய தாட்ஸை இந்த இஷ்யூவை பொறுத்த வரைக்கும் ஷேர் பண்ணுங்கள். rithanya அப்படிங்கிற பொண்ணு அவங்களோட தற்கொலையில் ஆரம்பித்து நேற்று ஸ்டெஃபிங்கிற பொண்ணு தன்னோட தகப்பனால் கழுத்தறுத்து கொல்லப்பட்ட வரைக்கும் இன்னும் நடந்துட்டு தான் இருக்குது நிறைய கொடுமை. இவ்வளோ வரதட்சணையால் கொடுமையினால் பெண்கள் தற்கொலை பண்ணுறது, domestic violence, sexual torture, mental torture, சின்ன குழந்தைய ரேப் பண்ணது, அவன்லாம் வந்து கட்டச்சானா அவனா அவ்வளோதான். தன்னுடைய தகப்பனால் கொலை செய்யப்பட்ட அந்த குட்டி பொண்ணு, அவங்களுக்கெல்லாம் என்னங்க தெரியும்? இப்படின்ட்டு ஏகப்பட்ட கொடுமைகள் வந்து நடந்துட்டுருக்கு. நம்ம வந்து ஒரு பக்கம் ஏஐ வரைக்கும் டெக்னாலஜி டெவலப் ஆகிட்டுருக்கு அப்படின்னு போனாலும் மனுஷங்களோட திங்கிங் வந்து இன்னும் அப்படியே தான் இருக்குது. ஃபர்ஸ்ட் வந்து டௌரி அப்படிங்கிற விஷயத்துலேருந்து நம்ம இன்றைக்கி டிஸ்கஷன் ஆரம்பிக்கலாம். ஸோ டௌரி அப்படின்னா ஃபஸ்ட்டு என்ன? ஒரு பெண் கல்யாணம் செஞ்சு தன்னுடைய கணவர் வீட்டுக்கு போகும்போது தன்னுடைய தகப்பன், அவங்க அப்பா, அவங்களால முடிஞ்ச லேண்டோ இல்லை பணமோ இல்லை தங்கமோ இல்லை ஆடு மாடோ கொடுத்து தன்னுடைய மகளோட ஃப்யூச்சருக்காகவும் சேஃப்டிக்காகவும் கொடுக்குற ஒரு விஷயத்தோட பேர் தான் டௌரி. இது இந்தியாவில் மட்டும்தான் இருக்கா அப்படின்னா இல்லை, நிறையா நாடுகளில் இருந்தது. இப்போது இந்தியாவில் இது நைன்டீன் சிக்ஸ்டி ஒன்லேயே வந்து டௌரி கொடுக்குறதும் வாங்குறதும் தப்பு அப்படின்னு சொல்லி பேன் பண்ணிட்டாங்க. ஆனால் இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல இந்த ஜூலை மந்த் வரைக்கும் டௌரியால் நம்ம கேள்விப்பட்டு ஏகப்பட்ட கொலைகள், சித்திரவதைகள், domestic violence, sexual torture, mental torture, suicide, death, murder எல்லாம் இன்னும் கேள்விப்படாமல் எவ்வளோ இருக்கும். வாழ போகிறது ஒரு லைஃபுங்க, ஏங்க போட்டு சாவடிக்கிறீங்க? இப்போது இந்த டௌரிங்கிறது வந்து ஒரு பொண்ணுக்கான ஒரு செக்யூரிட்டியே தவிர மாப்பிள்ளை வீட்டு சைடோட செலவு, அவங்களோட கடனை ஏற்றுக்கிறது, அவங்களோட கமிட்மெண்ட்ஸ், அவங்களோட லக்ஸுரிக்கான கிஃப்ட்டு கிடையாது.
இதை வந்து எந்த ஒரு பேரண்ட்ஸுமே வந்து ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க. எனக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க, பொண்ணு இல்லை, ஸோ நான் என்ன வேணால் ரூல்ஸ் போடலாம் அப்படிங்கிறது கிடையாது. ஒரு ஒரு அன்றைக்கி ஒரு ஷோவில் பார்த்துட்டு இருந்து இருக்கேன்னா, அவங்க சொல்கிறாங்களாமா, அந்த அக்கா வந்து கல்யாணம் பண்ணுறதுக்கு எங்கள் பையனுக்கு ஃபிஃப்டி லேக்ஸ் செலவு பண்ணி நாங்கள் வந்து வேலை வாங்கி கொடுத்தோம். ஸோ அந்த ஃபிஃப்டி லேக்ஸுங்கிற அமௌண்ட் எங்களுக்கு கொடுத்துருங்க. இது போக மாப்பிள்ளை காலேஜ் ப்ரொஃபஸராக இருக்கார், ஸோ கார் வாங்கி கொடுத்துருங்க. அது போக நீங்கள் உங்கள் பொண்ணுக்கு செய்ய வேண்டியதை செஞ்சுருங்க. அவங்க என்ன கொள்ளை அடிச்சுட்டு வந்தால் செய்ய முடியும்? சரி, இதெல்லாம் நான் கொடுக்குறேன், நீங்கள் செலவு பண்ணலாம் நான் கொடுக்குறேன்ல, உங்கள் பையனை அப்போ என் கூட வந்துட்டுமா அப்படி கேட்டால் நீ என்ன திமிரா பேசுகிற? யாருங்க இங்கே திமிரா பேசுகிறது? ம், இருக்கிறது ஒரு வாழ்க்கை, ஒரு லைஃப். அந்த ஒரு லைஃப்பில் வந்து யாருக்கும் எந்த கெடுதலும் நினைக்காம மனுஷங்களாக இருந்துட்டு நம்மளால் நாலு பேருக்கு பிரயோஜனமாக இருந்துட்டு போகலாம் அப்படிங்கிற எண்ணம்லாம் இல்லை. நீ இன்றைக்கி இவ்வளோ வாய் பேசுகிறோமே, நைட்டு நீ கண்ணை மூடிட்டு காலையில் நீங்கள் முழிப்பீங்கங்கிற உத்தரவாதம் இருக்கா? இல்லை நான் எங்கள் வீட்டில் ஒரு நூறு பவுன் நகை வரப்போகிற மருமகிட்டேருந்து வாங்கி பீரோவில் வச்சுட்டேன்னா எனக்கு நூறு ஆயுசு அப்படின்னு தான் இருக்கா? ஏன் ஒருத்தரை கஷ்டப்படுத்துறீங்க? உங்களுக்கெல்லாம் வந்து நாலேஜ் வரவே வராதா? நீங்களும் ஒரு பொண்ணாக இருந்து உங்களையும் உங்கள் அம்மா அப்பா கல்யாணம் பண்ணி தானே ஒரு வீட்டுக்கு கொடுத்தாங்க. அந்த ஒரு ஒரு சென்ஸ் கூட இல்லாமல் எல்லாரையும் போட்டு கஷ்டப்படுத்துறது வந்து எதுக்கு? மெயின் விஷயம் வந்து நம்மளாம் சின்ன வயசில் பார்த்திங்கன்னா, அந்த நாங்களாம் சின்ன வயசில் இருக்கும்போது ஷக்கலாக்க பூம் பூம்னு ஒரு கார்ட்டூன் வரும். நிறைய பேருக்கு தெரியும் நைன்டிஸ் கிட்ஸ்க்கெலாம். ஸோ அந்த கார்ட்டூன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பென்சில் வச்சு என்ன ட்ரா பண்ணாலும் அது வந்து வந்துடும். பட் ஆனால் அது ரியாலிட்டி கிடையாது, it is a fiction. ஆனால் இப்போது வாழ்க்கை எப்படி இருக்குது தெரியுமா? Social media is a fiction. Instagram, YouTube, whatever. நீங்கள் அதில் பார்க்கும்போது அதில் எப்படி வாழ்கிறாங்க, எப்படி ட்ரெஸ் பண்ணுறாங்க, எப்படி நகை போடுறாங்க, எப்படி சாப்பிட்றாங்க, இதெல்லாம் பார்த்துட்டு அதுதான் லைஃப் அப்படின்னு நீங்கள் ஒரு ஒரு பிரமைக்குள்ளே போயிடுறீங்க. முதல்ல அதை ஸ்டாப் பண்ணுங்கள். ஒருத்தவங்க ஒரு ஷோவில் சொல்லிட்டாங்க இவ்வளோ அப்படின்னா உடனே எக்ஸ்பெக்டேஷனை ஹை பண்ணிக்கிறது தவறு. டவுரிங்கிறது தன்னுடைய பொண்ணுக்கு அவங்க வீட்டிலேருந்து அந்த பொண்ணோட ஃப்யூச்சருக்காக செய்ய ஆசைப்பட்டு கொடுத்த கிஃப்டே தவிர, நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கோ டிமாண்ட் பண்ணுறதுக்கோ அந்த பொண்ணை எந்த வகையிலும் கஷ்டப்படுத்துறதுக்கான எந்த ஒரு ரைட்ஸுமே உங்களுக்கு கிடையாது. To all girls out there, first of all பயப்படாதீங்க.
உங்களுக்கு ஒரு விஷயம் ஆரம்பத்திலே தவறுன்னு படுது அப்படின்னா உட்காந்து பேசுங்க உங்கள் அம்மா அப்பாட்ட. எனக்கு இது ஆரம்பத்திலே படுது. எல்லாரும் நாலு பேர் நாலு விதமாக பேசுவாங்க. என்ன நடந்தாலும் நாலு பேர் நாலு விதமாக பேசுவாங்க. அந்த நாலு பேரை ஒன்றுமே பண்ண முடியாது. அந்த நாலு பேர் இல்லைனாலும் லைஃப் போர் அடிக்குங்க. அவங்க இருந்தால் தான் நம்மளுக்கும் கொஞ்சம் ஃபன்னாக இருக்கும். பேசிட்டு போட்டுமே, அட்லீஸ்ட் ஓ நாலு பேர் பேசுகிறாங்களா, அப்போ நான் லைஃப்பில் கரெக்டாக தான் போயிட்டுருக்கேன் அப்படின்னு ஒரு கெத்தாக இருக்கணும். நம்ம எந்த நாலு பேருக்காகவும் நீங்கள் உங்கள் வாழ்க்கையை வாழ்கிறத மிஸ் பண்ணிடாதீங்க. அந்த நாலு பேர் பேசுவான், உட்காருவான், இன்றைக்கி பேசுவான், நாளைக்கு அடுத்த வீட்டுக்கு போவான். அவங்க வேலையே இதுதான். ஆனால் நம்மளுக்கு கடவுள் கொடுத்துருக்கிறது ஒரே ஒரு லைஃப். அந்த ஒரு லைஃப்பில் நம்ம எப்படி ஹாப்பியாக இருக்கலாம்? இப்போ இந்த நியூஸ் எல்லாம் கேட்கும்போது ஐயோ கல்யாணமே வேண்டாம் அப்படிங்கிற தாட்ஸ் எல்லாம் வந்து நிறைய பேருக்கு வந்திருக்கும். But again it is a part. நம்ம எப்படி நடந்துக்கிறோங்கிறத பொறுத்து தான். நம்ம வந்து அனுசரித்து போகிறதுக்கும் அடிமையாக இருக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. ஸோ அதை புரிஞ்சுக்கிட்டு எது அனுசரித்து போகிறது, சில விஷயங்களை அனுசரித்து போகலாம். ஆனால் எந்த விஷயத்துலையும் அடிமையாக இருக்கிறோங்கிற எந்த அவசியமும் இல்லை. ஸோ யாராக இருந்தாலும் ஆரம்பத்திலே உங்களுக்கு தவறுன்னு பட்டுச்சுன்னா உங்கள் பேரண்ட்ஸ் உட்கார வச்சு பேசுங்க. இது செட் ஆகாதுங்கிறத புரிய வைங்க. உங்கள் மனசுக்கு கரெக்டுன்னு படுறதை மட்டும் செய்யுங்க. Sometimes mistakes happen. நம்ம இது கரெக்டுன்னு நினச்சி ஒரு ஸ்டெப் எடுப்போம். கல்யாணத்துக்கு அப்புறமா ஐயோ இது தவறான ஸ்டெப்புன்னு கூட தோணும். Mistakes happen. But அந்த பாயிண்ட்லேயே அதை சரி பண்ண முடிஞ்சால் சரி பண்ணுங்கள். சரி பண்ண முடியல, it is getting worse அப்படின்னா ஒரு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சு, பட் ஃபஸ்ட்டு எடுத்த முடிவு சரின்னு நினச்சிட்டு ஆனால் அது தப்பு. ஆனால் இப்போ எடுக்க போகிற முடிவு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சு அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி கரெக்டான முடிவு எடுங்க. நீங்கள் ஒரு தவறான முடிவு, ஒரு டூ மச் ஆஃப் டிப்ரெஷன் ஆங்ஸைட்டிக்குள்ளே போனதுக்கப்புறம் நம்ம திரும்பி வர்றது வந்து ரொம்ப கஷ்டம். ஸோ நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், ஒரு பொண்ணு கல்யாணம் ஆகி ஒரு எழுபத்தெட்டு நாள் அவளை சூசைட் பண்ண வச்சுருக்காங்களா, எந்த அளவுக்கு அவளை போட்டு புழிஞ்சு எடுத்திருப்பாங்க. இப்படி தான் இருக்குது இப்போ எல்லாருமே. பையனை பெற்றுட்டா பெரிய அப்படிலாம் எதுவும் இல்லை. எல்லா குழந்தைகளும் ஒன்று தான். பேரண்ட்ஸ் கொடுக்குற பணம் பொண்ணுக்கு தவிர மாப்பிள்ளை வீட்டுக்கு கிடையாது. பொண்ணோட வீடும் இதை புரிஞ்சுக்குங்க. டிமாண்ட் பண்ணுறதுக்கு ஒத்துக்காதீங்க. உங்கள் பொண்ணுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னு ஆசைப்பட்றீங்களோ அதை மட்டும் செய்யுங்க. அதே மாதிரி கேர்ள்ஸும் நல்லா புரிஞ்சுக்கோங்க. பேரண்ட்ஸ் என்ன கொடுக்குறாங்களோ அதை மட்டும் வாங்கிக்கோங்க. நீங்களும் டிமாண்ட் பண்ணி அவங்கள கஷ்டப்படுத்தாதீங்க. உங்களுக்கு எந்த பாயிண்டில் எது தவறுன்னு பட்டாலும் it is okay. நம்ம அந்த ரிலேஷன்ஷிப்லேருந்து வெளியே வந்து ஒரு ரிவர்ஸ் கீர் எடுத்து திருப்பி லைஃப்பை முன்னாடி போக முடியுமே தவிர லைஃப்பை வந்து ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டு திரும்பி வரவே முடியாது. அந்த தவறை என்றைக்குமே செஞ்சிடாதீங்க. தைரியமாக இருங்க, போராடுங்க, சண்டை போடுங்க, தே கெத்தாக வாழுங்க. ஆயிரம் பேர் ஆயிரம் பேசட்டும், நம்ம நம்ம வாழ்க்கையை வாழணும். Without a purpose we are not born. ஒரு பர்பஸ் இல்லாமல் நம்ம பிறந்திருக்கவே முடியாது. அந்த பர்பஸை ஃபுல்ஃபில் பண்ணுற வரைக்கும் போராடுங்க. வாழ்க்கை கடவுள் கொடுத்தது, அவராக எடுக்கிற வரைக்கும் நீங்கள் அதை எடுக்கவே கூடாது. Suicide is wrong. Suicide is not a right way to end any problem. நீங்கள் சூசைட் பண்ணுறதுனால ஒரு நியூஸில் ஒரு பொண்ணு வந்து சூசைட் பண்ணிக்கிட்டாங்க. அது அந்த ஹஸ்பண்ட் வந்து சிரிச்சுக்கிட்டே அவங்க அம்மா கிட்ட சொல்கிறாங்களாமா. எனக்கு புரியவே இல்லை, அவங்களாம் மனுஷன் அவங்களான்ட்டு எனக்கு புரியல. அட் the same time இந்தியாவில் நைன்டீன் சிக்ஸ்டி ஒனில் நான் ஆல்ரெடி சொன்னபடி இது பேன் ஆகிருக்கு. ஸோ இன்னும் இது தொடர்ந்துகிட்டே தான் இருக்குது. இதை வந்து கவர்மெண்ட் வந்து யார் இதை பற்றி கேஸ் கொடுத்தாலும் அது கொஞ்சம் சீரியஸாக எடுத்துக்கணும். அதே மாதிரி நீங்களும் வாய்ஸ் அவுட் பண்ணுங்கள். நீங்கள் அந்த கேஸ் அது இதெல்லாம் போகிறதுக்கு முன்னாடி இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டெப்லேயே ஸ்டாப் பண்ணிட்டீங்கன்னா இன்னும் நல்லது தானே. ஸோ அந்த நாலு பேருக்காக வாழாமல் உங்களுக்காக வாழுங்க. லைஃப்பில் கரெக்டான டெசிஷன்ஸ் எடுங்க, பாசிட்டிவாக மூவ் பண்ணுங்கள். யாரையும் கஷ்டப்படுத்தாமல் சந்தோஷமாக சுற்றி இருக்கிறவங்கள முடிஞ்சால் ஒரு நாலு பேருக்கு நல்லது செஞ்சுட்டு, இல்லையா நம்ம வேலையை பார்த்துட்டு நம்ம போகலாம். கஷ்டம் நீங்களும் யாரையும் படுத்தாதீங்க, யாரும் உங்களை கஷ்டப்படுத்தவும் விடாதீங்க. எஸ்பெஷலி பாய்ஸோட பேரண்ட்ஸுக்கு கொஞ்சம் கன்சிட்ரேட்டாக இருங்க. அவங்களும் உங்களை மாதிரி தன்னுடைய பொண்ணை வந்து நிறையா கனவுகளோட பெற்று வளர்த்திருக்காங்க. அவங்கக்கிட்ட போயிட்டு டூ மச் ஆஃப் டிமாண்டு, ரொம்ப கஷ்டப்படுத்துறது, கல்யாண செலவு கஷ்டப்படுத்துறது, பையன் பிஸ்னஸ் இன்னும் கஷ்டப்படுத்துறது, லாஸ் ஆனால் கஷ்டப்படுத்தி அவன் பையன் தானே மீண்டு வரமாட்டாங்களா? அதுக்கான ஹோப்பும் அதுக்கான துணையும் தான் அந்த பொண்ணு கொடுக்க முடியுமே தவிர அதோட சொத்தை கொடுக்க முடியாது. ஸோ அதை புரிஞ்சுக்கிட்டு இனிமேலாவது இந்த வைலன்ஸ் ஸ்டாப் ஆகணும். அதே மாதிரி to all the young parents, உங்கள் குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்து வளர்த்துங்க. எந்த ஒரு பொண்ணையும் கஷ்டப்படுத்தக்கூடாது. அதே மாதிரி எந்த ஒரு பொண்ணும் எந்த ஒரு பையனையும் கஷ்டப்படுத்தக்கூடாது. இந்த domestic violence, sexual torture, mental torture, dowry, harassment இது எல்லாமே ஸ்டாப் ஆகணும். அப்போ தான் நம்ம நம்மளுடைய அடுத்த சொசைட்டிக்கு ஒரு பீஸ்ஃபுல்லான லைஃப் கொடுக்க முடியும். ஆல்ரெடி பீஸெல்லாம் இல்லை, எங்கே பார்த்தாலும் பிரச்சனை. காலையில் எழுந்திரிச்சா நியூஸில் எப்போது டெய்லி எழுந்திரிச்சா ஒரு பேட் நியூஸ் தான். அந்த அளவுக்கு வந்து we are going downhill, கீழே போயிட்டுருக்கோம். ஸோ அதெல்லாம் வந்து ஒரு சொசைட்டியாக ஒரு எஃபர்ட் போட்டு ஃபஸ்ட்டு வீட்டில் இருக்கிறவங்க புரிஞ்சுக்கோங்க, அப்புறம் வெளியே இருக்கவங்க புரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இதை தான் என்னோடய ஒரு தாட் நான் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன்.
ஸோ இதுதான் ஒரு தாட் நான் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன் அபவுட் டவுரி. இன்னும் நிறையா பேசலாம், பட் ஆனால் வீடியோ ரொம்ப லாங்காக போயிடும். அண்டு அந்த குழந்தையோட ரேப்பும் அதே மாதிரி அந்த குழந்தையோட கொலை, இதை பற்றி அடுத்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். இந்த வீடியோ இப்போ வரைக்கும் பார்த்த அனைவருக்கும் நன்றி. உங்களோட தாட்ஸ் என்னங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி இது புது சேனல், ஸோ இது இவ்வளோ பெரிய இஷ்யூ எடுத்து நான் பேசும்போது எனக்கு என்ன சப்போர்ட் கிடைக்குமா கிடைக்காதா, இது ஒரு வியூவாவது போகுமா எனக்கு தெரியல. பட் ஆனால் இதை நான் அட்ரஸ் பண்ணி ஆகணும். எனக்கு ரொம்ப மனசு வந்து என்னடா இது எங்கே பார்த்தாலும் இப்படியே இருக்குது அப்படின்னு ரொம்ப வேதனை. ஸோ இதெல்லாம் ஓவர் கம் பண்ணி சரி நம்ம தாட்ஸை ஷேர் பண்ணலாம், கொஞ்சம் மனசு லைட் ஆகுங்கிறனால நான் ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களோட தாட்ஸ் என்னங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much. இது வரைக்கும் நீங்கள் வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி.